அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசர பதிவு அப்படின்னே வந்து சொல்லாங்க. எதை பற்றியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பதிவில் உங்களுக்கு நான் ரெண்டு விதமான அற்புதமான நம்பர்ஸ் கொடுத்து எழுத சொல்ல போகிறேங்க. அதை நீங்கள் எழுதுவதன் மூலமாக ஏதாவது ஒரு மிராக்கல் வந்து நடக்கும், ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு தேவையான பணம் வந்து கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். தாறுமாறான பண வரவு அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம். அது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் குறித்து பார்த்தலாம். இப்போ மகா கந்த சஷ்டி நமக்கு வர இருக்குது. இது வந்து 6 நாட்கள் விரதம், 7 நாட்கள் விரதம் அப்படின்னு வந்து இருப்பாங்க. இந்த மாதிரி நீங்கள் விரதம் இருக்க விரும்பினா எந்த நாளில் தொடங்கணும், விரதம் இருக்கும்போது ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயங்கள் என்ன என்பது குறித்து தெளிவான விளக்கத்தோட நம்ம சேனலில் இன்று மதியம் வந்து வீடியோ போட்டிருந்தேங்க. அதை ஒரு பதிவு நீங்கள் பார்த்தீங்கன்னாவே போதும், எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல் தெளிவாக வந்து விரதம் இருக்கலாம். அதை சொன்னதெல்லாம் தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குதுங்கும் போது எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நான் விளக்கம் கொடுப்பேன். அடுத்ததாக இன்று இரவு தூங்கிறதுக்கு முன்னாடி செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த எளிமையான மிளகு பரிகாரம் குறித்து ஒரு வீடியோ போட்டிருந்தேங்க. அது இன்றைக்கி யார் செஞ்சாலும் சரி அற்புதமான மிராக்கல்ஸ் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் ஒரே இரவில் தீரும் அப்படின்னே சொல்லலாம். 8000 விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் தீர்வதற்கான வழி வந்து கிடச்சிரும்னு சொல்லலாம். அது செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. இன்றைக்கி நைட்டு நீங்கள் 10 மணிக்கு தூங்கினாலும் சரி, 12 மணிக்கு தூங்கினாலும் சரி, எப்போ தூங்கினாலும் சரி, ஜஸ்ட்டு நீங்கள் அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் செஞ்சுட்டு தூங்குங்க. கண்டிப்பாக நாளை காலையிலேயே உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படுறத ரியலைஸ் பண்ணுவீங்க. முக்கியமாக இப்போ நான் பணவரவுக்காக ஒரு பரிகாரம் சொல்ல போகிறேன் இல்லையா, இதை செய்யறதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த மிளகு பரிகாரம் செய்யும் போது இன்னும் உங்களுக்கு அதிரடியான மாற்றங்கள் வந்து ஏற்படும். ஏன்னா அது நம்மளுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியது. அதனால் முதல்ல நாம் அதை செஞ்சுட்டு அதன் பிறகு இந்த பணவசிய பரிகாரத்தை வந்து செய்யறது இன்னும் சிறப்பு. சரிங்களா? மேலே சொன்ன அந்த ரெண்டு வீடியோனுடைய லிங்கையும் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்படி இந்த நாள் என்ன சிறப்பு அப்படின்னு வந்து பார்க்கலாம். இன்றைக்கி அக்டோபர் மாதத்தின் 13ஆம் தேதி, புரட்டாசி மாதத்தின் 27ஆம் தேதி, நிறைஞ்ச திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமைங்கிறது சிவபெருமான் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. மேலும் இன்று பார்த்திங்கன்னா நமக்கு திருவாதிரை நட்சத்திரமும் வந்து இருந்ததுங்க. மாலை 6:39 அப்படிங்கும்போது அந்த நட்சத்திரம் முடிஞ்சிருச்சு. இருந்தாலும் திங்கட்கிழமையில் அந்த நட்சத்திரம் வருது சிறப்பு, ஏன்னா அது சிவபெருமானுடைய நட்சத்திரம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இன்று நமக்கு மாலை 6:19 தேய்பிறை அஷ்டமி திதியானது தொடங்குது. இது நமக்கு நாளை மாலை 4:40 வரைக்கும் இருக்குது. அடுத்ததாக இன்றைக்கி பண வசிய நம்பர்னு சொல்லக்கூடிய 741 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த வருஷமானது 25வது வருஷம், இதனுடைய கூட்டுத்தொகை 7. அடுத்தது 4 அப்படிங்கிறது இன்று தேதி 13, இதனுடைய கூட்டுத்தொகை 4. அடுத்தது 1 அப்படிங்கிறது இது அக்டோபர் மாதம், இதில் வர 1ஐயும் சைஃபரையும் ஆட் பண்ணிங்கன்னா 1ன்னு வந்து கிடைக்கும். இவை தவிர இன்றைக்கி நமக்கு 718 மற்றும் 781 அப்படிங்கிற ட்வின் ஃப்ளேம் நம்பருக்கான சேர்க்கையும் இருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா 7உம் 1உம் எப்படி வருது நான் முன்னாடியே சொல்லிட்டேன் இல்லையா? இப்போ 8ங்கிறது எதை குறிக்குதுன்னா அஷ்டமி திதியை வந்து குறிக்குது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா 2918 அப்படிங்கிற மகாலட்சுமி தாயாருக்கு உரிய நம்பருக்கான சேர்க்கையும் இருக்குது. இதில் 9 வந்து இந்த வருஷத்தினுடைய கூட்டுத்தொகைனும் எடுத்துக்கலாம், அதே போல் இந்த தமிழ் தேதியினுடைய கூட்டுத்தொகைனும் எடுத்துக்கலாம். 1உம் 8உம் எப்படி வருதுன்னு நான் முன்னாடியே சொல்லிட்டேன். அடுத்தது 2ங்கிறது இந்த சந்திரனுக்குரிய நாளாக இது இருக்கிறதுனால இங்கே ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆக்டிவேட் ஆயிரும். அடுத்தது உடனடி பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய 897ங்கிற எண்ணுக்கான சேர்க்கையும் வந்து இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. இந்த 3 எண்கள் இன்றைக்கி எப்படி வருதுங்கிறத நான் முன்னாடி சொன்ன காம்பினேஷன் வந்து நீங்களே வந்து புரிஞ்சுக்கோங்க. அதனால தான் சொன்னேன் இது ஒரு பண ஈர்ப்பு நாள், பணவசிய நாள் அப்படின்னுட்டு. சரி, இப்போ இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரம் குறித்து பார்த்தலாமா? இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட் கலர், க்ரீன் கலர் அல்லது ப்ளூ கலர், இந்த 3 கலரில் ஏதாவது ஒரு கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் நமக்கு தேவைப்படுது. இப்போ இந்த பேனாவை எடுத்துகிட்டு நீங்கள் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. நீங்கள் பெட்ரூமில் உட்காந்துட்டாலும் சரி, ஹாலில் உட்காந்துட்டாலும் சரி, இப்போ ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறீங்க அந்த சமயத்தில் இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிறீங்கனாலும் சரி, மைண்டை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய 2 உள்ளங்கைகளையும் நல்லா தேய்ச்சி அதுலேருந்து வரக்கூடிய சூட்டை உச்சந்தலையிலையும் கண்களையும் ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது கையில் இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி இருக்குது பாருங்கள், இதை வந்து நம்ம சுக்கரமேடு அப்படின்னு வந்து சொல்லுவோம். இப்போ இந்த சுக்கரமேட்டில் நான் சொல்லக்கூடிய இந்த 2 நம்பர்ஸையும் நீங்கள் வந்து எழுதணும். முதல்ல இந்த இடத்துல ஒரு எனர்ஜி சர்க்கிள், அதாவது கேப் இல்லாத மாதிரி ஒரு வட்டம் வந்து போட்டுக்கோங்க. அந்த வட்டத்துக்குள்ளார நான் சொல்லக்கூடிய இந்த 2 நம்பர் எழுதிக்கோங்க. முதல் நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 741 அப்படிங்கிற நம்பரை நீங்கள் எழுதிக்கோங்க. அதுக்கு கீழே 2918 அப்படின்னு சொல்லி எழுதிக்கோங்க. இது ரெண்டே வந்து போதும். இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு பெனிஃபிட் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் சொல்லக்கூடிய இந்த சுவிட்ச் வேர்டை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவுண்ட்டு, COUNT, count. இப்போ வந்து 741 2918 கவுண்ட், இது மூணையும் கூட நீங்கள் எழுதுறதுனா தாராளமாக வந்து எழுதிக்கலாம். இப்படி எழுதி முடித்த பிறகு வலது கையினுடைய இந்த கட்டை விரலை பயன்படுத்தி இந்த இடத்துல நீங்கள் அப்படியே வந்து டேப் பண்ணுங்கள். அதாவது ஜஸ்ட்டு வந்து அப்படியே தட்டி விடுங்க. அதன் பிறகு உங்களுக்கு தெரிஞ்ச மணி அஃபர்மேஷன் சொல்லுங்கள். 4 திசைகளிலிருந்தும் நான் பணத்தை ஈர்க்கிறேன். தினம் தினம் என்னை தேடி பணம் வந்து கொண்டே இருக்கின்றது. என் வீட்டில் தேவைக்கும் அதிகமாகவே செல்வம் நிரம்பி வழிகின்றது. அல்ல அல்ல குறையாமல் என்னிடம் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கின்றது. இந்த மாதிரி மணி அஃபர்மேஷன் சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் நிறைய பணம் இருக்கிற மாதிரி, உங்களுடைய பீரோவில் நிறைய பணம் இருக்கிற மாதிரி, பேங்க்கில் உங்கள் அக்கௌண்ட்டில் நிறைய பணம் க்ரெடிட் ஆகிற மாதிரி இமேஜின் பண்ணுங்கள். அதன் பிறகு இதே நினப்போடவே நீங்கள் படுத்து தூங்குங்க. நீங்கள் நல்லா இந்த பிரபஞ்சத்தோடு கனெக்ட் ஆயிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இன்றைக்கி தூங்கும்போது உங்கள் கனவுல வந்துட்டு தங்க காசுகள் வந்து வரும். இல்லைன்னா ரூபாய் நோட்டுகள் நீங்கள் நிறைய இருக்கிற மாதிரி பார்ப்பீங்க. இல்லைன்னா அந்த ரூபாய் நோட்டுகளை உங்கள் கையால் தொட்டு எண்ற மாதிரி உங்களுக்கு கனவு வந்து வரும். கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையிலேருந்து இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு பண வரவு கொடுக்கும். பரிகாரத்தை செய்யறதுக்கு முன்னாடி மறக்காமல் அந்த மிளகு பரிகாரத்தையும் செஞ்சுருங்க. இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான பலனையே கொடுக்கும். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.